அதிமுகவின் இரு அணிகளும் இணைவது தொடர்பாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணிகள் வரும் திங்கட்கிழமை பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றி ஓபிஎஸ் இல்லத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பாலாஜி, சொல்லுங்க, ஓபிஎஸ் இல்லத்தில் இன்று நடைபெறவிருக்கும் ஆலோசனை கூட்டம் பற்றியும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்க வாய்ப்புகள் இருக்கிறது இது குறித்தும் சொல்லுங்க.
தற்பொழுது ஓபிஎஸ் இல்லத்தில் வந்து பார்த்தீர்களானால் நேற்று அவர்கள் தரப்பில் அறிவித்த அந்த ஏழு பேரும் இந்த கூட்டத்திலே தற்போது கலந்திருக்கிறார்கள். திரு கே பி முனுசாமி அவர்கள் தரப்பிலே ஜேசிடி பிரபாகரன், மாஃபா பாண்டியன், மைத்ரேயன் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் வந்து ஆலோசனை தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த ஆலோசனையில் என்ன மாதிரியான இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா, அதாவது அதிமுகவின் அம்மா அணியிடம் எந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, எந்த மாதிரியான கோரிக்கைகள் வைப்பது என்பது குறித்து இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையிலேயே த சுமார் பதினொன்று முப்பது மணியிலிருந்து இந்த ஆலோசனையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மோகன்,
பாலாஜி, அடுத்தபடியாக இரு அணிகளும் எப்போது பேச்சுவார்த்தையை தொடங்கக்கூடும் என்பது குறித்ததான ஓபிஎஸ் தரப்பிலிருந்து ஏதாவது தகவல்கள் வெளிவந்திருக்கிறதா?
இன்று காலை பதினொன்று முப்பது மணியில் திரு முனுசாமி அவர்கள் வந்து வாகனத்தில் வந்தபொழுது அவரிடம் நாம் கேட்டபொழுது அவர் தெரிவித்ததன்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை இரு அணிகளும் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் வாய் வழியாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே பார்க்கணுமானால் வரும் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது வரும் திங்கட்கிழமை வந்து இந்த பேச்சுவார்த்தையானது இரு தரப்பு, அதாவது இரு அணிகள் தரப்பில் வந்து பேச்சுவார்த்தையானது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த இரு அணிகளுக்கு பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா எங்கே நடக்க போகிறது, எந்த மாதிரியான பேச்சுவார்த்தை இருக்கும் என்பது குறித்து இன்னும் எந்த தகவலும் இல்லை. அநேகமாக இரண்டு அணிகளும் தங்களுடைய கட்சி தலைமை அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையிலேயே தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுடைய இல்லத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. காரணம் என்ன, முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அமைச்சர்களும் வந்து வறட்சியின் காரணமாக பெரும்பாலான மாவட்டங்களுக்கு சென்றிருப்பதால் தற்பொழுது எந்த அமைச்சரும் தமிழகத்தில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்று இரவு டெல்லி புறப்பட்டு செல்கிறார். நாளை டெல்லியில் வந்து மா முதலமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக டெல்லி செல்கிறார். இதன் அடிப்படையிலே தற்பொழுது இந்த இரண்டு நாட்களுக்கு வந்து தமிழகத்தில் அமைச்சர்களும் முதலமைச்சர்களும் இல்லை என்ற ஒரு காரணத்தினாலும் இதன் அடிப்படையிலே தான் திங்கட்கிழமை நடப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மோகன்.
நன்றி பாலாஜி. குறிப்பாக தற்பொழுது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்று வரும் ஆலோசனை கூட்டம் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்கியதற்காக நன்றி பாலாஜி.